Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் கிட்ட தப்பா நடந்துக்கிட்டது தமிழ் பயங்கர கோபமா பத்ரகாளி மாதிரி மாறிடுறாங்க. ரொம்பவே கோவப்பட்டு, இங்க பாருடா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் மேல கையை வைப்பேன், கையை வச்சினா அவ்வளோதான் சொல்லிட்டு பயங்கர கோபப்படுறாங்க. உடனே போதும் நிறுத்தடி, நீ அப்படியே உத்தமி மாதிரியில பேசிட்டு இருக்க, பணக்கார பையனை வளைச்சு போடுறதுக்காக இந்த அளவுக்கு கீழ்த்தரமா நீ இறங்கும் போது ஏன் நான் உன்னை தொட்டா என்னதான் சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடா சொன்ன நான் ஏன் சொல்லிட்டு பயங்கரமா அடி அடி நடிக்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சத்தம் கேட்டதும் எல்லாருமே பதறி போயிட்டு வராங்க. அங்க நம்ம ராஜாங்கமும் வராங்க. ராஜாங்கம் வந்ததுமே ரொம்பவே கோவப்பட்டு, என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்க காலின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுடைய அம்மா வந்து, இல்லைண்ணே அவன் ஏதோ ஒரு தெரியாம தப்பு பண்ணிட்டான், அதுக்காக அவனை நீங்க மன்னிச்சிடுங்கன்றாங்க. அவன் குடிச்சிட்டு வந்திருக்கான், எப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கான், இவனை எப்படி மன்னிச்சு விட முடியும், என்னால இவனை மன்னிச்சு விட முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க. இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, தயவு செஞ்சு ஒரே ஒரு பையன் இவன் எனக்கு இருக்கிறது, நீங்க வேலைக்காரி கழுத்துல தாலி கட்டுன்னு சொன்னதுமே தானே அவன் கட்டினான், அப்படி இருக்கும்போது நீங்க அவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தாமரை இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு, இல்ல மாமா அவனுக்கு தண்டனை கொடுத்தாகணும், இந்த வீட்டு மருமக கிட்ட இப்படி தப்பா நடந்துக்கிறானா அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.